எயிட்டிஸ்லேயும் நைன்டிஸ்லேயும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமா, கன்னட சினிமா, மலையாள சினிமா, ஹிந்தி சினிமான்னு எல்லா லாங்குவேஜ்லேயும் பரபரப்பாக நடிச்சிருந்த ஒரு ஹீரோ தான் kamal. அங்கே அந்தந்த லாங்குவேஜில் அவர் இந்த ஹீரோ தான், நம்ம லாங்குவேஜ் ஹீரோ தான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பீக்கில் வெற்றி படலையும் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது அதே ரூட்டில் நம்ம dhanush அவர்கள் சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ஹிந்திலையும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான படங்களில் நடிச்சிருக்காரு. இப்போது ஹாலிவுட்டுக்கும் போயிட்டாரு. அதெல்லாம் விட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கை, நம்ம பேஸ்மெண்ட்டை இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் முடிவு பண்ணவர் தெலுங்குல கவனம் செலுத்த ஆரம்பித்தார். உதாரணத்துக்கு நமக்கே தெரியும், சில பல படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெலுங்கு இயக்குநர்களை வச்சே கமிட் ஆகிட்டு இருந்தார் நம்ம dhanush அவர்கள். குறிப்பாக வாத்தி படத்தை சொல்லலாம், யாராலையும் மறக்க முடியாது. வெங்கி அட்லூர் இயக்கத்தில் சார் அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்துக்கு பூஜையை போட்டாங்க. தமிழில் வாத்தி அப்படின்னு அதை டப்பிங் பண்ணி விட்டாங்க. தமிழில் படம் பார்க்கும்போது என்னையா அது ஏதோ தெலுங்கு டப்பிங் படம் பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற ஃபீலை தான் ரசிகர்களும் சொன்னாங்க. இப்போது கேட்கவே தேவையில்லை, குபேரா தமிழில் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு, தெலுங்குல சூப்பர் ஹிட் படம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தெலுங்கு இயக்குநர்களும் தெலுங்கு தயாரிப்பாளர்களும் நம்ம dhanush வந்து சார் நீங்கள் மறுபடியும் தெலுங்குல நடிங்க சார்னு பிடிச்சி பயங்கரமாக அன்பு தொல்லை விடுக்க அலறி போனார் dhanush அவர்கள். ஏன் அப்படின்னா, எப்பா நான் தெலுங்குல மட்டும் படம் பண்ணால் அது தெலுங்குல ஹிட் ஆகுது, தமிழில் அட்டர் ஃப்ளாப் ஆகுது. அப்போ தமிழ் ரசிகர்களே போயிட்டாங்கன்னா அப்போ என்ன பண்ணுறது, அதுதானே பேஸ் அவங்களுக்கு, எனக்கு மூலதனமே அவங்க தானே அப்படின்னு யோசிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தமிழில் நிறைய கமிட்மெண்ட்டுகள். இப்போ நமக்கே தெரியும், நம்ம போர் தொழில் இயக்குனர் vignesh rajaவோட D54 படமாகட்டும், லப்பர் பந்து இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்துவோட ஒரு படமாகட்டும், மறுபடியும் amaran படத்தோட இயக்குனர் rajkumar periyasamy படமாகட்டும், எல்லாத்துக்கும் மேலே மாரி செல்வராஜோட படமாகட்டும், இப்படி ஏகப்பட்ட படங்கள் லைனப் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் ரஜினிக்கு கதை சொல்லியிருந்த ஹெச் வினோத் அவர்கள் இப்போ ரஜினி இல்லாமல் மீண்டும் dhanushஐ வைத்தே ஒரு படம் பண்ணுகிறார். ஸோ இத்தனை படங்கள் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 5-6 படங்கள் பெரிய படங்கள் இருக்கும்போது தெலுங்குல நம்மளால் படம் பண்ண முடியாது சார் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லிட்டாராம் dhanush அவர்கள் அந்த தயாரிப்பாளர்களிடமும் தெலுங்கு இயக்குநர்களிடமும். ஸோ இந்த படங்களை முடிக்கிறதுக்கு எப்படியும் 2.5 வருஷத்துக்கு மேலாகும், அப்பாலே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அன்பு தொல்லையை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதே பக்குவத்தோட பேசி அனுப்பிட்டாராம் dhanush அவர்கள். பொறுத்து வந்து பார்ப்போம் தமிழில் இந்த படங்கள்லாம் dhanushக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறதா இல்லையா என்று.